ஒரு ாதி வார்த்த அவருடைய விஷமங்களும் பிரயாசங்களும் சங்கடங்களும் கோர்ணக்கி ஒரு யாதிவாசி வார்த்த நமஸ்காரம் முத்தங்கை தோல்பட்டி வள்ளியூர் ஆறள பாமோ வார்த்தைகள் வாய்க்குஞ்சை கும்பலத்தின் பூத கேரள சர்க்காரு கழிஞ்ச கொல்லத்தை புயுபிடிச்ச புயங்கலரி வேச்சங்கட வை எங்களுக்கு விதரணம் செய்யுட்டுள்ள இக்கொல்லம் எல்லா கோளனிகளிலும் സൗജന്യമായി കക്കൂച്ചു നിർമ്മിച്ചു കൊടുത്തു കക്കൂച്ചു നല്ല എലി മട പോലെ കക്കൂച്ചുഘാടനത്തിക്ക് വന്ന കേരള പാപ്പന നേരെ ഒരു പറ്റ പുലികൾ ക്ഷമിക്കണോ എലികളും ഭീകരാക്രമണവും അയച്ചുവിട്ടു കേരളപാപ്പൻ അവിടെ വിട്ടു ഓടി പോല ഇത്താനി നട്ടാണി കുമ്പളങ്ങ അവ പറിച്ചു നോക്കുമ്പോൾ നോക്കുമ്പോ കറി താളുകറി ഇന്ധനിക്കില്ല നെണ്ട കറി എന്ന കൃതി ചൊല്ലിയ ഒരു മിരാപ്പിക്കു ബെറ്റില അടക്കാൻ നൂറ് സമ്മാനം കൊടുത്തുവിട്ടു கழிந்த கொல்ல வள்ளூர்காவ உற்சவத்துக்கு போயும்பி இனியும் இங்கே எங்களுக்கு ரிப்போர்ட் நீங்கள் காணியும் திரும்ப கண்டு எல்லா ஆதிவாசி கோளனிகளிலும் நாடம் கொடுத்து வந்து உடல் நிலவில் ஜெயிச்சால் எல்லா தள்ள பிள்ளைகளையும் ஆதிவாசிகளையும் போய் கட்டி அப்படி பூச்சமரம் நடத்தும் என்றும் அறிச்சு